மைக்கேல் தாமஸ், ராஜபாளையம், ஊர் நல அலுவலர். மகரிஷி அவர்களே, அகத்தவம் என்னும் உளப்பயிற்சி, அறச்செயல் என்னும் செயல் பயிற்சி மனு மனிதனுக்கு அவசியம் என்று விளக்கியிருக்கிறீர்களே, அகத்தவம் இல்லாமல் மனிதன் நலவாழ்வு பெற முடியாதா?
அன்பர் அவர்களே, இது கொஞ்சம் முழுமையாகவும் தெளிவாகவும் விளக்க வேண்டியுள்ளது. மனிதன் என்றாலே இரண்டடுக்கு வினைப்பதிவுகளை உடையவன். பிறவி எடுத்த பின்னர் இந்த பிறவியிலே செய்த செயல்களெல்லாம் பதிந்து அவ்வப்போது பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். அது இயல்பு. அதற்கு முன்னதாக பிறந்த போதே பெற்றோர்களிடமிருந்து கரு வந்ததே, அந்த கருவிலே இருக்க உயிரிலேயே பதிவாகியுள்ளது பழைய கருவமைப்பு பதிவு. கருவமைப்பு பதிவு என்பது பெற்றோர்களிடத்திலே இருந்து மாத்திரம் வந்ததல்ல, அவர்களுக்கு பெற்றோர்கள், அவர்களுக்கு பெற்றோர்கள் என்று பின்னோக்கி கருத்தொடராக நாம் ஆராய்ந்து கொண்டே போவோமேயானால் உலகிலே முதல் முதல் மனிதன் தோன்றினானே அங்கு போய் செல்லு நிற்கும். அதிலே இருந்து எத்தனை கோடி ஜெனரேஷன் தலைமுறைகள் நாம் நாம் இருக்கிற வரையில வந்தனோ அங்கெல்லாம் நடந்த நிகழ்ச்சிகள் செய்த செயல்கள் எல்லாம் பதிவாகி வந்த தொடர்புதான் சஞ்சித கர்மம் என்று சொல்லக்கூடிய பழவினை. ஆக சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம் என்ற இந்த பிறவியிலே செய்த வினைகள், இந்த இரண்டு சேர்ந்த தொகுப்பு தான் மனிதன். அதற்கு மேலும் இல்லை, அதற்கு கீழும் இல்லை. அதுதான் அவனுடைய தன்மை. ஆகவே எந்த பதிவுகள் ஏற்கனவே உள்ளனவோ அந்த பதிவுகள் வழியேதான் இவன் செய்து கொண்டே போவான் செயலை. இந்த பதிவுகள்ல நல்ல பதிவுகள் உள்ளன, தீய பதிவுகள் உள்ளன. தீய பதிவுகளை தவிர்க்க வேண்டும், நல்ல பதிவுகளை மாத்திரம்தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். இல்லையானால் தீய பதிவுகள் அவ்வப்போது தோன்றி தீய செயல்களை செய்ய வைத்து அதன் மூலமாக துன்பங்களை நாம் அடைய வேண்டும். இப்படி துன்பங்களை அடைந்து கொண்டே தீய பதிவுகளை பெருத்துக் கொண்டே போனால் பிறவியினுடைய நீளம்தான் அதிகமாகும், முடிவு இருக்காது, சலிப்பு தான் இருக்கும். ஆகவே இந்த துன்பத்துக்கு முடிவு கட்டி ஆக வேண்டும். துன்பம் மனிதனுக்கு விரும்பப்படாத ஒன்று. ஆகவே துன்பத்துக்கு முடிவு கட்ட வேண்டுமானால் வேண்டாத பதிவுகளை மாற்றி அமைக்க வேண்டும். அது அப்படி தெரிந்து கொண்டு நீங்கள் முயன்றாலும் முடியாது, தவிர்க்கிறீர்கள்.
பழைய பழக்கமே மேலோங்கி மீண்டும் மீண்டும் அந்த தவறுகளை செய்து விடுகிறோம். இங்கே பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் மனிதன் போராடி கொண்டிருக்கிறான். இந்த நிலையிலே இருந்து மனிதனை மீட்க வேணுமானால் செயலு செயல் பழக்கத்துக்கும் சரி, எண்ண பழக்கத்துக்கும் சரி, சரியான ஒரு பயிற்சி வேண்டும். முறையான பயிற்சி செய்து மனதையும் மனப்போக்கையும் ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும், செயல்களையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். அதைதான் நமது சித்தர்கள ஒருவராகிய திருமூலர் திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இழப்பினை நீக்க இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே என்று கூறியுள்ளார். அதாவது இந்த வினைக்கடலிலே இருந்து வெளியேற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறான் ஒருவன், அவனுடைய கப்பலே சோர்வடைந்து விட்டது. அதை நீக்கி அவனுக்கு உரம் கொடுக்க வேணுமானால் இரண்டே வழிகள் உள்ளன. ஒன்று அறம், இன்னொன்று தவம். இதை இரண்டையும் செய்தால் அவன் மாத்திரம் தேறுவது என்றது அல்ல, அவன் வீழுவான் என்பதோடு மட்டும் அல்ல, அவனுக்கு பின்னாலே வரக்கூடிய குழந்தைகள் சந்ததிகள் எத்தனை தலைமுறை உண்டோ அவர்களெல்லாம் கூட மேன்மை பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே தவத்தின் மூலமாக, அகத்தவத்தின் மூலமாக மனதை உயிர் மேல் வைத்து ஒடுங்கி ஒடுங்கி லயப்படுத்தி செய்யும் போது மனதின் தன்மையை உணர்கிறான், உயிரின் தன்மையை உணர்கிறான், வினையின் பதிவும் அந்த பதிவினுடைய பிரதிபலிப்பினால ஏற்படக்கூடிய விளக்கங்களையும் உணர்ந்து கொள்கிறான். தகாத வினை அல்லது பவவினைகள் ஒரு அடிப்படையாக உடலிலே வரும் நோய்களையும் மனதிலே வரக்கூடிய களங்கங்களையும் தெரிந்து கொள்கிறான். ஆகவே உடல் நோயை தீர்த்து மனதிலே உள்ள களங்கங்களை போக்கி அமைதி கொண்டு மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமானால் ஒரு பயிற்சி உள்ளத்துக்கு வேண்டும். அந்த உள்ளத்துக்கு வேண்டிய பயிற்சி தான் அகத்தவம். எந்த முறையிலே செய்தாலும் உள்ள மனம் அறிவையே நோக்கி, அறிவு அறிவையே நோக்கி ஆராயக்கூடியதுதான் தவம். அதை ஆராய்வதற்கு உயிர் மேல் மனம் செலுத்தி நுண்ணிய நிலையிலே மனிதன் நின்று பயிற்சி செய்வதுதான் இது அகத்தவம் என்று சொல்லுகிறோம். ஆகையினாலே அகத்தவம் இன்றி அவன் வினைப்பதிவுகளிலே இருந்து ஈடேற முடியாது, விடுவு பெற முடியாது, உண்மையை உணர முடியாது, அறிவிலே போதிய தெளிவு பெற முடியாது, உலக ரகசியங்களையோ அல்லது உயிர் ரகசியங்களையோ தெரிந்து கொள்ள முடியாது. ஆகவே அகத்தவம் என்பது மனிதனுக்கு அவசியம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.